Hi friend, Adhuri channel. இன்றைக்கி நம்ம பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். சரியா? இதில் இதை வந்து நான் எப்படி எடுக்கிறேன்னா, ஒரு அரை சிண்ட அளவு நான் மாவை எடுத்துருக்கேன். ஓகேவா? இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்களே தெரியும், ஒரு கைப்பிடி அளவு நான் ரவை எடுத்திருக்கேன். அதையும் நான் இதோட சேர்த்துக்கொள்றேன். இப்படி இப்படி ஒரு டூ ஸ்பூன் வந்து நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் ரெட் சுகர் நன்றது நல்லா ஓகே சேர்த்து இதை நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எடுத்துக்கொள்ளலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுடுங்க. அப்படி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் ஒரே இதாக கலந்தீங்கன்னா உங்களுக்கு சரியான பதம் தெரியாது. அதனால நீங்கள் லைட்டாக நீங்கள் வந்து கூல் வாட்டர், நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. ஹாட் வாட்டர்னு அவசியம் இல்லை. நீங்கள் கூல் நல் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எதுவும் உங்கள் கையால் நீங்கள் தண்ணி கூடிடுச்சுன்னா திரும்ப கொஞ்சம் நீங்கள் கோதுமை மாவு சேர்த்து பாருங்கள். ரொம்ப கெ கொஞ்சம் கெட்டியாக வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த டைம் நீங்கள் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து பிணைஞ்சி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இல்லை நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்படி இந்த மாதிரி பதத்துக்கு வர மட்டும் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுக்கிறதுக்கு சின்ன சின்ன பீஸாக. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பூரி கட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த இதை நல்லா நீங்கள் வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்திங்கன்னா அது நம்ம வந்து இது பூரியை வந்து உருட்ட முடியாது. அதனால கொஞ்சம் நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சின்ன சின்னதாக இந்த மாவை கட் பண்ணி எடுத்துக்கலாம், ரோல் பண்ணி. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. சரியா? இப்படி உருட்டி வச்சு நம்ம இதை சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரோலை நான் உருட்டி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கொண்டு இதை பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை நீங்கள் பிரித்து இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு இப்படி ரோல் பண்ணிக்கோங்க. இந்த இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கடா, இது வந்து பூரிக்கு நல்லா நான் எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நம்ம கொஞ்ச நேரம் ஒரு இருபது நிமிஷம் மாதிரி வைக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. ஓகேயா, இந்த பதம் ஓகே. நார்மல் மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம வேறையாக வச்சுக்கொள்ளலாம். லைட்டாக பலகையில் இப்படி தூவி விட்டுக்கலாம் மாவு கொஞ்சம். இந்த மாதிரி கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. இல்லாட்டி மாவு நம்ம உருட்டுற டைம் வந்து இது வந்து இதோட ஒட்டிக்கொள்ள பார்க்கும். அதனால நல்லா இதை தூவி தூவி விட்டு இப்படி லைட்டாக மாவு கையில் கொஞ்சம் எடுத்து இந்த இப்படி செஞ்சுக்கோங்க. செஞ்சால் மாவு கையிலையும் ஒட்டாது. இப்படி நல்லா உருட்டு இப்படி நல்லா வச்சு தட்டி விட்டுக்கோங்க. ஓகேயா, இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பூரிக்கட்டை, அதை வச்சு உருட்ட ஆரம்பிக்கலாம். இது வந்து ரொம்ப தின்னாவும் உருட்டாதீங்க, ஏன்னா இது வந்து நல்லா பூஸ்டியாக கொஞ்சம் அந்த இது ஊதி வரணும் பப்படம் மாதிரி. அதனால உங்களுக்கு ஒரு ரைட்டான ஒரு பதத்தில் நீங்கள் வச்சுக்கணும். ரொம்ப திக் திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல். பாருங்கள், நான் காட்டுறேன். இப்படி உருட்டக்கூடிய நாங்கள் உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஒட்டுற மாதிரி தன்மை இருந்தால் லைட்டு மாவு கொஞ்சம் தூவி திரும்ப நீங்கள் இதை உருட்டிக்கோங்க. சரியான பதம் வந்து பப்பட சைஸ்க்கு தான் நீங்கள் எடுக்கணும். இந்த பார்த்தீங்கன்னா தெரிங்கி நல்லா இந்த பப்பட சைஸ்க்கு நல்லா ஒட்டாமல் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சைடுக்கும் மாவை கொஞ்சம் தடவி இப்படி நம்ம ஒரு இப்படி தடவி நல்லா அந்த ஒரு இடத்துல வந்து டக்குன்னு எடுக்கக்கூடிய மாதிரி இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிங்கன்னா இந்த பாத்திரம் இந்த இப்படி லேயர் மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு உருண்டைகளாக எடுத்து இதை உருட்டி எடுங்க. இது வந்து ஒட்டாது. பாருங்க, இப்படி அழகாக கலண்டு வரும்னு. இந்த மாதிரி கலண்டு வர மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படி பாருங்க, நான் லேயர் லேயராக எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், ஒட்டாது. இது வந்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, அடுத்து நம்ம எப்படி பொரிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நல்லா ஒரு பெரிய கடாயாக வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா காய வச்சுக்கோங்க. காஞ்சதும் நம்ம எண்ணெயை சேர்த்து கொள்ளலாம். இது ஜஸ்ட்டு நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு செய்யக்கூடிய ரெசிபி வந்து நீங்கள் டுவெண்ட்டி மினிட் நீங்கள் வந்து அதை நீங்கள் ரெஸ்ட் பண்ண விட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் உடனே நீங்கள் அதை மாவு பிசைஞ்சு எடுத்தீங்கன்னா உருட்டி எடுத்து சேர்த்து கொள்ளலாம். பட் இது வந்து நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக வரணுன்றதுக்காக தான் நான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வச்சேன். நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக கா நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி நல்லா சாஃப்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கடாய் வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா காஞ்சி வந்திருக்கு. இந்த டைம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் இதை பொரிக்கணும், என்னால் நிறைய எண்ணெய் சேர்க்கணும், எல்லாத்தையும் பொரிக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை, கொஞ்சமாக ஒரு ஒரு பூரி பொரிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி லைட்டாக சேர்த்துக்கோங்க போதும். அது நல்லாவே போதும். நம்ம எல்லா பூரியும் பொரிச்சு எடுக்கிறதுக்கான அளவு. நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட முடியாது. நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொன்றா தான் நம்ம சேர்த்து ஒவ்வொன்றா தனித்தனியாக தான் நம்ம பொரிச்சு எடுக்கணும் இதை. இப்போ பாருங்கள், லைட் லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த பதம் ஓகே, சரியா? இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பூரியை ஆட் பண்ணிக்கலாம். பூரி மாவை கொஞ்சம் கவனம், எண்ணெயில் வேலைனால கொஞ்சம் கவனமாகவே இது செய்யுங்க. பாருங்கள், இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும். அப்போ லைட்டாக அப்படி நீங்கள் இதை புஷ் பண்ணுங்க, லைட்டாக புஷ் பண்ணுங்க, லைட்டாக புஷ் பண்ணி விடுங்க. தெரியும் உங்களுக்கு அது வந்து இது நல்லா மாதிரி பெருசாக வர ஆரம்பிக்குது. இப்படி வந்து நம்ம அந்த ஒவ்வொரு இடம் வந்து கொஞ்சம் இன்னும் அந்த ஊதாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடங்களை கொஞ்சம் பார்த்து இப்படி கொஞ்சம் புஷ் பண்ணி விடுங்க. இதுகள் தோசை இதெல்லாம் வந்து நல்லா சுட சுட நல்லா கிறிஸ்பியாக இருக்கப்பயே நம்ம பரிமாறணும். அப்போ தான் அதோட சுவையை தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா இந்த ஒரு இது வந்து கொஞ்சம் இதில் உள்ள அமங்கி அந்த பப்படம் ரொம்ப நேரம் வச்சுக்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி ஆயிரும். கொஞ்சம் சுட சுடவே பரிமாற பாருங்க. எண்ணெயை லைட்டாக கொஞ்சம் எடுத்து அப்பப்போ அந்த இப்படி இப்படி ஊற்றி விடுங்க. ரொம்ப கவனம், ஏன்னா எண்ணெய்னால ரொம்ப கவனமாகவே நீங்கள் இதை ஃப்ரை பண்ணணும். லைட்டாக சேருங்க எண்ணெயை. கொஞ்சமாக கலர் மாதிரி வருது. இப்போ நம்ம இதை எடுத்து வேறையாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஊதி வர ஆரம்பிட்டு ரொம்ப வந்து நீங்கள் நெருப்பை மீ ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லாட்டி இது கருகிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி லைட்டாக ஒரு பக்கம் வந்துருச்சுன்னா எண்ணெயை கொஞ்சமாக தூவி விடுங்க. தூவிட்டு நல்லா இதை இப்படி புஷ் கொடுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இப்படி செஞ்சு பாருங்கள், கட்டாயம் இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் பூரி வந்து எவ்வளோ நல்லா உப்பி வந்திருக்குது. இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். இதை நம்ம பொரிக்கிறக்குள்ளேயே நல்ல ஸ்மெல் வந்து நமக்கு தூக்கும். நம்ம வந்து நம்மளை ரிலேட்டிவ் வந்து கட்டாயம் இந்த கிச்சன் பக்கம் வர வைக்கும். அந்த மாதிரி ஒரு ரெசிபி இது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். மற்றது என்னென்னா, நான் வந்து ரீசெண்டாக தான் இந்த ஒரு சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால் கட்டாயம் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. கட்டாயம் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.